அறந்தாங்கி அருகே ஏம்பலில் மாசி மகத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. மாசிமக திருவிழாவினை முன்னிட்டு 9ஆம் ஆண்டு நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் சாலையில் இருபுறமும் கண்டு களித்த ரசிகர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா ஏம்பல் ஸ்ரீ முத்தையா ஐயனார் சுவாமி மாசிமக திருவிழாவினை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி போன்ற மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டி உரிமையாளர்கள் தங்களது மாடுகளை கொண்டு வந்து பந்தயத்தில் கலந்து கொண்டனர். இந்த பந்தய விழாவில் மாடுகள் நீயா நானா என போட்டி போட்டு அனல் பறக்க சென்றது. சீறி பாய்ந்த மாட்டு வண்டி பந்தயத்தை சாலையில் இருபுறமும் பந்தய ரசிகர்கள் கண்டு களித்தனர். இதில் பெரிய மாடு பிரிவில் 6 ஜோடி மாடுகளும், நடுமாடு பிரிவில் 9 ஜோடிகளும், கரிச்சான் மாடு பிரிவில் 18 ஜோடி மாடுகளும் கலந்து கொண்டு ஒன்றை ஒன்று முந்தி சென்றதை சாலையில் இருபுறமும் பந்தய ரசிகர்கள் கண்டு களித்தனர்.